இங்கே ஒரு தமிழ்நாட்டு வண்டியில் பாருங்கள் லோடு எப்படி சரிஞ்சிருக்குதுன்னு. அங்கே பாருங்கப்பா, அந்த வண்டியில் லோடு எப்படி சரிஞ்சிருக்குதுன்னு.
அப்பா ஏன் பிடிச்சது எப்படி கொண்டு போய் சேர்த்துறது?
இது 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 மறுபடியும் பிரித்து அடுக்காமலாம் மறுபடியும் கொண்டு போய் சேர்த்த முடியாதுங்கப்பா. ஆறு ஆறு வீலாட்டுருக்கு.
ஆமா, அறிவு கண்டிப்பா போகாது.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நான் எப்படி நினைக்கிறேங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போங்க, குஜராத்லேருந்து பேப்பர் ரோலுங்க, இதுக்கு சிவகாசிக்கு லோடு ஏற்ற மாதிரி பார்த்துருப்போம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது வந்துங்க, நம்ம அப்பாவோட ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் ராயக்கோட்டை வழியாக, அதாவது ஓசூர் to ராயக்கோட்டை போய் தருமபுரி போகிற ரோடு வந்து போட்டிருக்காங்க. ஹைவே நல்லாயிருக்கு, வண்டி சீக்கிரம் பாஸ் ஆகுதுன்னு சொன்னாருங்க. அதில் போய் பார்ப்போம் அந்த ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்க. கரெக்டாக அந்த ராயக்கோட்டை ரோட்டை தாண்டி வந்துட்டாங்க, பார்க்கல. அப்புறம் இப்போ அதனால தான் மறுபடியும் போய் கீழே யூட்டன் பண்ணிட்டு வரோம். இதில் எப்படிங்கப்பா ஏறுறது கட்டிங்க?
முன்னாடி போய் தான் வரும்.
மேப்பு பார்க்க முட்டாங்க. ராயக்கோட்டைன்னே போர்டு போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஆனால் அதை பா அசால்ட்டாக பார்க்க முட்டாச்சு. அதனால் மறுபடியும் இப்படி உள்ள சிப்காட் வழியாக போயிங்க அந்த கட்டில் போய் அப்படியே ராயக்கோட்டை ரோடு ஜாயின் பண்ணிக்கலாம். இது வழி தெரியுமில்லங்க உங்களுக்கு? அண்ணா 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 திரும்புறாரு திரும்புறாருங்கப்பா.
வரலாமா வரலாமா?
மறுபடிங்க போயிட்டு சுற்றிட்டு வந்தாச்சு. நம்ம போயிட்டுங்க அதில் வந்து ரைட்டில் கட் பண்ணணுங்க தருமபுரிக்கு. ராயக்கோட்டை ரோட்டுக்கு என்ட்ரு ஆயாச்சுங்க. பார்க்கலாங்க ரோடு எப்படி இருக்குன்ட்டு தருமபுரி வரைக்கும். ஆனால் கொஞ்சம் போகும்போது கொஞ்சம் ஊருக்குள்ளே போய் தாங்க போவோம். அப்புறம் தான் ஹைவே கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். மேலே போட்டிருக்கு பாருங்க, தேன்கனி கோட்டை ராயக்கோட்டைன்னு. வாங்க, அதுக்கு முன்னாடி இங்கே ஹோட்டல் இருந்துச்சுன்னா அதில் சாப்பாடு எல்லாம் புரோட்டாக்குது பார்சல் வாங்கிட்டு போயிடுவோம்.
இதுவும் பார்த்தோம்னா எல்லாம் கொஞ்சம் நம்ம ஓசூர் to Krishnagiri போகிறலங்க, அது ஃபுல்லாக கொஞ்சம் டவுன் தான். அதாவது கொஞ்சம் இறக்கமான இடங்க. இதுவும் அதே மாதிரி தாங்க இருக்குது. எல்லாம் கொஞ்சம் டவுன் மாதிரி தான் இருக்குது. அதாவது இப்போ ஊருக்குள்ளேயே நம்ம இன்னும் அவுட்ரு ஹைவேல போய் பார்க்கலாங்க, எப்படி ஃபுல்லாக டவுனாக இருக்கா இல்லை மேடாக இருக்கா இல்லை லெவலாக இருக்கா. எனக்கு தெரிஞ்சு லெவலாக இருக்க வாய்ப்பு கம்மிங்க. ஏன்னா நம்ம ஓசூர் to Krishnagiri பார்த்துருப்போம், இறக்கம் மேடு இறக்கம் மேடு அப்படி தான் இருக்கும். அதனால் இதுவும் அந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்கலாம், முன்னாடி போனால் தெரியுங்க. நம்ம இங்கே ஒரு சர்க்கிள் இருக்குங்க, இதுலேயும் நேராக தான் போகணும். பிரியாணி ரெண்டு பார்சல் வாங்கியாச்சுங்க. ஃபஸ்ட்டு டவுட் ஆகி போச்சுங்க. ரோடு பார்த்தோன்னையும் சிங்கிள் ரோடு டபுள் ரோடாக மாறி மாறி இருந்துச்சுங்களா. அப்புறம் அங்கே பிரியாணி ஒன்று கடையில் கேட்டோம் பாய்கிட்ட. அவர் வந்து அவுட்ரு போங்க, ஃபுல்லாகவே டபுள் ரோடு தான் அப்படின்னு சொன்னாருங்க. பார்ப்போம். எனக்கு அந்த ரோட்டில் வந்தது தேவையா தேவையில்லாத விஷயமான்னு தெரிலங்க. இருந்தாலும் பார்ப்போம், ரோடு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போங்க, எப்படி இருக்கு நான் எல்லாமே பார்ப்போம். இப்போ நேராக போனால் வந்துங்க நம்ம கிருஷ்ணகிரி டு சேலம் போகிறல அந்த ரோடு. இப்போ இதில் ரைட்டில் கட் பண்ணியாச்சுங்க ராயக்கோட்டைக்கு. அப்படியே மேப் பார்த்துட்டே தாங்க போகிறோம். ரோடு நீட்டாக போட்டிருக்காங்கங்க. அதே மாதிரி தாங்க டவுனு மேடு டவுனு மேடு அப்படி தான் போயிட்டுருக்கு. இன்னும் ஊரை தாண்டலைங்க, ஒசூரை தாண்டினா பார்ப்போம் ரோடு என்ன அங்கே எப்படி இருக்குன்ட்டு. இதே என்னங்கப்பா அங்கே போனே சிங்கிள் ரோடு ஆகுது. ரோடு மறுபடியும் சிங்கிள் ரோடு ஆயிடுச்சுங்க. என்னங்க ஃபுல்லாக ஹைவேன்னு சொன்னாங்க, தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டோமோ. கம்முன்னு அதுலேயே போயிடலாம் போலங்க. நல்ல மேடு, டீசலே இழுத்துறதில்ல.
கம்முன்னு அதுலேயே போயிருக்கலாங்கப்பா.
ஆமாம் சார், அதிலே போயிடலாம், வந்துட்டே கூடாது. அவங்க பேச்சு கேட்டு நாம டபுள் ரோடு சொன்னா நாம வரோம்.
நம்ம அப்பாவோட ஃப்ரெண்டு தாங்க சொன்னார், இந்த மாதிரி டபுள் ரோடு அதில் போகிறதோட இதில் பத்து நிமிஷம் அட்வான்ஸாக போகுது அப்படின்னாரு. தேவையில்லாத வேலைங்க இது நிஜமாவே. அநியாயத்துக்கு இப்போ ஃபஸ்ட்டு கியரில் ஏறிட்டு இருக்குங்க. நல்ல மேடு ரோடு இருக்குது, இன்னும் கம்ப்ளீட் ஆகலைங்க. அங்கங்கே சிங்கிள் ரோடாக இருக்குது, மேடாக இருக்குது. அதுக்குள்ளே அவர் இன்னும் அவரு வந்தது கிடையாதுங்க. அவரு புதுசு, போனது இல்லையாம்மா. யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி அவரு சொல்லி நம்ம சொல்லி நம்ம போய் பார்க்கலாம்னு சொல்லி வந்து இது வீடியோ போடுறத நான் பாருங்கள். பார்த்துட்டு இந்த ரோடு ஒர்க் முடியாமல் அதில் யாரும் வரவேணாங்க. அதில் போகிறதுக்கு இதில் வரத்துக்கு டீசல் கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு அஞ்சு ஆறு லிட்டர் டீசல் சேர்த்தி போயிருங்க இப்போதைக்கு ரோடு கண்டிஷன் முடிகிற வரைக்கும். இங்கே பாருங்க போர் ஓடிட்டுருக்கு. ஆனால் நல்லா வேடிக்கை பார்க்கலாங்க அந்த ரோட்டில் வந்தோம்னா. இடம்லாம் வேறு லெவலில் இருக்குது பிளேஸ் எல்லாம்.
கேட்கலாம்.
ஆ
அது வந்து இப்படி இடத்துல நீங்க பார்க்க முடியுமா? இனிமே வர ஒரு தடவை வர்றோம், அதனால இந்த இந்த இப்படி இடத்த பார்க்க முடியாதுல்ல.
ஆமாம், இந்த இடம் இதுக்கு மேலே பார்க்க முடியாதுங்கப்பா.
ம்
ஃபுல்லாக இந்த ப இந்த பக்கம்லாம் யானை அதிகங்கப்பா.
இல்லை, ஆமாப்பா, யானை தான் அதிகம். வந்த கூட்டம் கூட்டம் கூட்டமாக வரும், பத்து இருபது கூட்டம் வரும்.
ஏதோ வந்ததுக்கு ஒரு யானையை பார்த்தா கூட பரவாயில்லைங்கப்பா.
யானை ஒரு ஆணை பார்க்க முடியாது, கூட்டம் கூட்டம்னா வரும்.
சரிங்க, வந்ததும் வந்தாச்சு. நீங்களும் இந்த இடத்தையெல்லாம் பார்த்த மாதிரி இருக்கும். பாருங்க, சாணமாவும் போட்டிருக்குங்க அந்த ஊர் பேர். இந்த பக்கம்லாம் யானை அதிகமாக இருக்குங்க. ஒர்க்கு போயிட்டு இருக்குங்க, இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகல. அங்கே பாருங்க, அந்த பக்கம்லாம் ரோடு போட்டுருக்குறாங்க. பண்ணோம் இன்னும் போ இன்னும் முடிக்கல.
ஆமாம், முடிக்கல முடிக்கல.
ஆனால் ரோடு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு வைங்க, பக்காவாக இருக்குங்க. ஏன்னா ஃபுல்லாகவே அதிகமாக டவுனாக தான் இருக்குது. மேடு இருக்குங்க, இருந்தாலும் மேட்டை விட டவுன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இப்போ வந்த வரைக்கும்.
மறுபடியும் ஹைவே வந்துருச்சுங்க. அங்கங்கே அப்படியே பிட்டு பிட்டா ரோடு ஒர்க் போயிட்டே இருக்குங்க. இங்கே வந்து டோல்கேட் வரும் போல்.
ஏ தொப்பூர் கிருஷ்ணகிரியோட ரோடு வண்டி நிறுத்துற மாதிரி.
இடம் இடம் பெரிய இடம் இப்போ டோல்கேட்டில் வண்டி நிறுத்துறது.
ஆ
மறுபடியும் பாருங்க, ரோட்டையே காணோம். வெறும் மண் ரோடு தான். பா கம்முனா அதுலயே போயிருக்கலாங்கப்பா. ஏங்கப்பா தேவையில்லாத வேலைங்கப்பா இது நமக்கு.
சரி, எனக்கு மட்டும் தெரியுமா தானே, நானும் உன்ன மாதிரி தானே.
ஃப்ரெண்டு சொல்கிறாரு அவர் சொல்கிறாருன்னு வந்து இப்போ பாருங்கப்பா, ரோட்டை பாருங்க பண்ணிங்களே தான். ரோடு போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்தால் பரவாயில்லங்கப்பா. திடீர்னு அவர் ஒரே ஒருத்தர் தான் சொல்கிறாரு, இன்னைக்கு தான் சொல்கிறாரு. நானும் கேள்விப்படவே இல்லைங்கப்பா இந்த ரோடு வந்து ஃபுல்லாக வேலை முடிஞ்சு ஓப்பன் பண்ணி வண்டி இதில் பாஸ் ஆகுது அப்படின்னு. ஏங்கப்பா
ம் ம்
ஒருத்தர் சொல்கிறாங்கன்னு டக்குன்னு இப்படி யோசிச்சு வரக்கூடாதுங்கப்பா. நானும் சரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்ட்டு தான் நானும் சரின்னு சொன்னாங்க அதில் போகலான்னு. பாருங்க ரோடே இல்லைங்க, மண் ரோடு. பார்ப்பாங்க தருமபுரி போய் அதை இறங்குற வரைக்கும் ரோடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேங்க.
நேரமாவா?
நேரம் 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 போங்கப்பா, வண்டியே திணறுதுங்க.
அண்ணா ரோடு நல்லா இருக்குதாண்ணா? ரோடு நல்லா இருக்குதா இந்த மாதிரி? சரி ரைட் ஓகே.
நல்லா இருக்குதாங்கப்பா. இதுக்கு மேலே ரோடு நல்லா இருக்குங்களாம்மா, பார்க்கலாங்க. எதுவும் நம்மளால கெஸ் பண்ண முடியலங்க. ராயக்கோட்டை வந்தாச்சுங்க. இந்த ஊரில் வந்துட்டுங்க ஒரு ரெண்டே ரெண்டு நாள் தான் இருந்தேன் போர்வெல்லில். நம்ம கம்பெனி வண்டி ஒன்று வந்து இங்கே ஓடிட்டு இருந்துச்சுங்க. இப்போ இதில் வந்துட்டு மேனேஜ்மெண்ட்டுக்கு ஆளுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் மட்டும் வர சொல்லியிருந்தாங்க. நேராக பெங்களூர்லேருந்துங்க பஸ் ஏறி இங்கே வந்துட்டு ஒரு ரெண்டு நாளுங்க கிளம்பிட்டேன். வண்டி பஸ்காரன்னா பறந்துட்டு வராருங்க. இதில் பஸ் ஓட்டுறதுலாம் நிஜமாவே கொஞ்சம் நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்.
இப்போ வந்துங்க ராயக்கோட்டையை தாண்டிட்டோம். பாலக்கோடு இன்னும் ஒரு பத்தொம்பது கிலோமீட்டர் இருக்குங்க. ரோடு வந்து பிட்டு பிட்டாக தாங்க போட்டிருக்காங்க. கொஞ்சம் தூரம் ஹைவே போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் ஊருக்குள்ளே போய் வருது. இந்த மாதிரி தாங்க இருக்குது. நம்ம இந்நேரம் ஆக்சுவலாக அதில் போயிருந்தோம்னா தருமபுரிக்குமே போயிருக்கலாங்க. இதில் வந்ததே வேஸ்ட்டுங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லியிருப்பேன் அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் டீசல் இல்லை பா, குறைஞ்சது பத்து லிட்டர் டீசலாச்சும் போயிருக்குங்க.
பத்து.
தேவையில்லாத வேலைங்க இதில் வந்து. சரி நல்லா இருக்குன்னு சொன்னதுனால தாங்க வந்தோம், இல்லைன்னா இதில் வரணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. அதனாலங்க இந்த ரோட்டில் வந்துட்டு யாராச்சும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடாதீங்க. கன்ஃபார்மாக ரோடு ஒர்க்கு முடியறதுக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஆயிருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இனிமேட்டு மழை காலம் வரப்போகுதுங்க. ரோடு ஒர்க் கொஞ்சம் இதாகும், ஸ்டாப் ஆகும். அதனால் இந்த ரோடு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருச்சு, வண்டி ஃபுல்லாக போகுதுன்னு கன்ஃபார்மாக நியூஸ் வந்ததுக்கப்புறம் வேணால் அதில் வரலாங்க. அதுக்கு முன்னாடி யாரும் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பண்ண தப்பு அதில் பண்ண வேணாம். வந்து கியர் மாற்றி மாற்றி அப்போ கையை வலி எடுத்துருக்குங்க. தேவையில்லாத வேலை. அதில் வந்து தொப்பூர் வந்தாச்சுங்க. ஏதோ பிளாக் ஆகி போச்சுங்க, என்னன்னு தெரில. ஏதோ ரோடு ஒர்க்கா இல்லை ஆக்சிடென்ட்டானு தெரிலங்க. முன்னாடி போய் பார்த்தா தான் தெரியும். எங்கேங்க மணி இங்கேயே கிட்டத்தட்ட நாலரை பக்கம் ஆயிடுச்சு. போயிட்டு பூஸ்டர் வந்து கொஞ்சம் வேக்கம் குறையுதுங்க, அதை பார்த்து செக் பண்ணணும். போய் இன்னைக்கு போய் செக் பண்ணிட்டு நைட்டு கிளம்ப முடியுமான்னு தெரியல. நான் தான் கிளம்புறேன், சிவகாசி வந்து நான் தான் போகிறேன். போய் இறக்கணும்னா நைட்டு ஃபுல்லாக நீ ஓட்டம் தான் போக முடியாங்க. அங்கே பாருங்கப்பா மழை எப்படி ஊற்றுது, அப்படியே ஊற்றுது அருவி மாதிரி. நல்ல மழைங்க தொப்பூரில். தொப்பூரில் வந்துங்க நல்ல வேலை ஆக்சிடென்ட் கிடையாதுங்க. ரோடு ஒர்க் போயிட்டுருக்கு. அதாவது நம்ம அந்த சைடு போவோங்க. நம்மளை வந்து இப்போ அதாவது வண்டி மேலே ஏறி வருது பார்த்தீங்களா, அதில் விட்ருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மேலே ஏற இப்போ இவ்வளோ நேரம் நம்ம அரை மணி நேரம் பிளாக் ஆகி போச்சுங்க. மேலே ஏறி வர வண்டியும் எனக்கு தெரிஞ்சு அந்த பக்கம் பிளாக் ஆகி தான் நிற்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மேடு வேறீங்களா, சொல்லவே தேவையில்ல. அப்படியே மெதுவாக அப்படியே ஊறிட்டு தாங்க வண்டி லாரி ஏறும். நீங்களே பாருங்கள், பின்னாடி காரில் வரவங்களுக்கெல்லாம் பொறுமை கண்டிப்பாக வேணுங்க இப்போதைக்கு.
ரோடு ஒர்க்கு ஃபுல்லாகவே போயிட்டுருக்க மாட்டிருக்குங்க. மழை காலம்னால கொஞ்சம் எல்லாம் எப்படி ஃபஸ்ட்டு இந்த தடுக்கு தடுக்காக இருக்கும்லங்க, ஸ்பீட் பிரேக்கராக சின்ன சின்னதாக இருக்கும். அது எல்லாத்தையுமே லெவல் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் என்ன ஐடியாவில் போட போகிறாங்க என்னன்னு தெரிலங்க. தொப்பூர் பாருங்க, அழகாக இருக்குது எப்படி ஹில்ஸு. மழை இப்போ தாங்க நின்றுச்சு. என்ன ஒன்று ஆக்சிடெண்ட் ஆகுங்க, அதுதான் இங்கே மெயின் இது. ஆகும்னா ஃபுல்லாக இறக்கம் பாருங்க, அங்கே பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. அந்த தடுக்கெல்லாம் இடிச்சு இடிச்சு தான். இங்கே பாருங்க, அதாவது வண்டி எவ்வளோ பிளாக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஆப்போசிட்டில் கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் நிற்குதுன்னே தெரிலங்க. இப்பயே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நின்றுருக்கு. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வண்டி தாங்க. எங்கள் அப்பா குஜராத் மாதிரி இருக்குங்க எனக்கு தெரிஞ்சு. இப்போ இங்கே இந்த வண்டியெல்லாம் இன்னும் தொப்பூர் மேடை ஏறுறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுங்க. ஏன்னா அங்கே மூணு லைனாக போய் ஒரு லைனாக போயிட்டுருக்குங்க மேலே ஏறும்போது. இப்போ வந்துங்க நான் காட்டுற பாருங்க இந்த இதை, இந்த கிளைம் இந்த கிளைமேட்டுக்கு அங்கே இருக்க ஹில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே அந்த டர்னிங்கில் பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. அது காட்டுற பாருங்க பக்கம் வந்தோடனையும். அவ்வளோதாங்க, ரெடியாக இருங்க.
சிவகாசி வந்துங்க அன்லோடு பண்ணியாச்சு. அப்பா இறங்கி வீட்டுக்கு போயிட்டாருங்க. நான் தான் வந்தேன். வந்து அன்லோடு பண்ணிட்டுங்க. இப்போ லோடுக்கு அடுத்த லோடு சிவகாசியிலேருந்து குஜராத்துக்கு பட்டாசு வந்து எந்த ஊருக்கு ஏற்றுறேன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடிங்க நான் இது ஒரு இடத்துல வந்து நல்லா டர்னிங்கில் கட் பண்ணேங்க. அது வந்து சிசிடிவி கேமராவில் வந்துட்டு அந்த ஃபுட்டேஜ் போடுறேன், அதோட வீடியோ என் பண்ணுறேங்க. அது வந்துங்க அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு நமக்கு லெஃப்ட் கட் பண்ணாலும் சரிங்க, ரைட் கட் பண்ணாலும் சரி, எந்த அளவுக்கு இடம் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம இப்போ லெஃப்ட் கட் பண்ணுற போது ரைட்டில் ஏறிக்கணும், ரைட்டில் கட் பண்ணுற போது லெஃப்ட் நல்லா ஏறி கட் பண்ணால் தான் கட் ஆகும். அது சிவகாசியில் அந்த மாதிரி நிறைய இடம் இருக்குது. நான் அதை அப்படியே சிசிடிவி ஃபுட்டேஜ் போட்டு வீடியோ முடிக்கிறேன். மறுபடியும் பார்க்கலாங்க அடுத்த வீடியோவில்.